நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பூண்டு பொடி, அதாவது கார்லிக் பவுடர். இது வந்து இட்லி, தோசை, மினி ஊத்தப்பம், மினி இட்லி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் கலர், ஃப்ளேவர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. இது வந்து எப்படி சாப்பிட்லாம்? பூண்டு பொடி அரைச்சோன்னா நம்ம ரைஸுக்கோ இது மாதிரி மினி ஊத்தப்பத்துக்கோ இட்லிக்கோ பவுடர் போட்டுட்டு மேலே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவு. இதுக்கப்புறமா பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். பூண்டு தோலோட கூட நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கிறேன். இதுக்கப்புறம் மிள மிளகாய், புளி வந்து ரொம்ப முக்கியம். இதான் ப்ரிசர்வேட்டிவ்ஸாக யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் கடலெண்ணெய். முதல்ல கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பெருங்காயம், இது எல்லாம் போட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பவுடர் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிடுங்க. ஆயில் ஊற்றிட்டு நல்லா லைட் ப்ரௌனாக வரணும். ப்ரௌனாக வரைக்கும், பொன்னிறமாக வரைக்கும் நம்ம இதை வறுக்கணும். மிளகாய் தேவையான அளவு, கிட்டத்தட்ட பத்து. புளி போட்டுக்கலாம். ஒரு இன்ச் புளி வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறது அப்படின்னா காஷ்மீரி ரெட் சில்லி போட்டிங்கன்னா காரம் இருக்காது. பாருங்கள், நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை என்ன பண்ணலான்னா ஒரு ட்ரேயில் போட்டுட்டு, ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நம்ம அதை அப்படியே ஆற விட்டுறலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் நல்லா இருந்தால். இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நம்ம பூண்டு வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டு லைட் ப்ரௌனாக வரைக்கும் நம்ம வறுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் சொன்ன மாதிரி பூண்டு பொடி கெட்டு போகாது. ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து கிறிஸ்பியாக நமக்கு வந்துடுச்சு. ஸோ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதையும் நம்ம போட்டுட்டு இது எல்லாமே ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் அரைக்கும் போது மட்டும்தான் அந்த ஸ்டிக்கினஸோ அந்த ஸ்டீமோ இருக்காது அந்த பவுடரில். ஸோ இதை வந்து ஒரு நான் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நான் ஆற விட்டுறேன். நான் அதுக்கப்புறம் நான் அரைக்க போகிறேன். ஸோ பாருங்கள், ஆறிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம மிக்சிலேயோ பிளெண்டர்லேயோ போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பவுடர் வந்து நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இதுக்கப்புறம் உப்பு வந்து நம்ம போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதை அரைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் தயிர் சாதம் நீங்கள் எல்லாத்துக்குமே கூட நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், அதாவது ரைஸ் எல்லாத்துக்குமே. இப்போது இந்த பொடி வந்து ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் தான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வெளியே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிடலாம். சொன்ன மாதிரி ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு கெட்டு போகாது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து சர்வ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட். ஒரு தோசைக்கல்ல மினி ஊத்தப்பம் ஊற்றிக்கோங்க.
இதை ஊற்றிட்டு நல்லா சூடாக இருக்கும்போது எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுவேன்னா பூண்டு பொடியை தூவேன். அந்த பூண்டு பொடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பூண்டு பொடி தூவினதுக்கப்புறமா நல்லெண்ணெய்யோ நெய்யோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப ஒரு யூனிக்கானதுன்னு சொல்லலாம் பூண்டு பொடி. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் கருவேப்பிலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், தேங்காய் கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் கூட. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்கும். கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் எல்லாமே சிம்பிளாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்.